அனைத்து முயல் பண்ணையாளர்களுக்கும் வணக்கம். இது டாக்டர் ஜெகவீரபாண்டியன் SRRC மன்னவனூர்லேருந்து. நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிற யூடியூப் சேனலில் நிறைய பண்ணையாளர்கள் அல்லது முயல் பண்ணை ஆரம்பிக்க விருப்பம் இருப்பவர்கள் இதில் வெளியிடப்படும் வீடியோக்களை பார்த்துவிட்டு சந்தேகங்களை கேட்பதுண்டு. அதுபோல கேட்கப்பட்ட ஒரு சந்தேகத்திற்கான பதில், முயல்களில் தலை சுத்தி நோய் ஏன் வருகிறது, வந்த பிறகு நாங்கள் என்ன செய்வது அப்படிங்கிறது தான் அவரோட சந்தேகம். இந்த தலை சுத்தி நோய் அப்படிங்கிற நோய் ஒரு அறிகுறி. இந்த அறிகுறி தான் எல்லாரும் தலை சுத்தி நோயின்னு சொல்கிறாங்க. இந்த தலை சுத்தி நோயோட மெக்கானிசம் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அது என்ன நோயின்னு நீங்கள் டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியும், அதாவது வேறுபடுத்தி பார்க்க முடியும். 2 அல்லது 3 காரணங்கள்னால இந்த தலை சுத்தி மாதிரியான தலை சுத்துதல் போன்ற ஒரு அறிகுறி முயல்களில், முயல் குட்டிகளில் காணப்படும். அப்போ இதை நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விளக்கமான பதிவு. இதில் என்னென்னா, தலை சுத்தி அப்படின்லாம் சொல்ல முடியாது. தலையை மேல் நோக்கி உயர்த்தி பிடித்து கொண்டு வெட்டி வெட்டி இழுக்கும் மரிப்பதற்கு முன்பாக, இறப்பதற்கு முன்பாக. இது பெரும்பாலான வியாதிகளில் வரும். உதாரணத்துக்கு கடுமையான வெயில் தாக்கம் இருக்கிற பகுதியில் வளர்க்கப்படும் முயல்களில், அதுவும் குட்டி முயல்களில் போதுமான அளவு தண்ணி கிடைக்காம போயிருச்சு அப்படின்னாலுமே தலையை வெட்டி வெட்டி இழுத்து இறந்து போகும். அதே சமயம் அடர் தீவனம் அதிகமாக கொடுக்குறீங்க, ஆனால் அதுக்கு போதுமான அளவு குடிதண்ணீர் கொடுக்காம விட்டுட்டீங்க அப்படின்னாலுமே உடம்புல உப்பின் அளவு கூடி தலையில் நீர் ஏறிவிடும், தலையில் நீர் கனம் ஏறிவிடும். அப்போ அந்த மாதிரியான வெட்டி வெட்டி தலையை வெட்டி வெட்டி இறந்து போவதுண்டு. இன்னொன்று, தலையில் மூளைக்கு போக வேண்டிய குளுக்கோஸின் அளவு, ஆற்றலின் அளவு குறைந்து போகும். அது எப்படின்னு சொன்னாக்கா, நம்மளுடைய முயலோட ஈரல் சரியாக வேலை செய்யாமல் போகுது. எந்த காரணம்னாலும் இருக்கலாம். அது காக்சிடியோசிஸ் சொல்லப்படுற நோய் தொற்றாக இருக்கலாம், அல்லது ஈரலில் ஏதாவது ஒரு காரணத்தினால ஒரு நச்சு அம்சம் போய் ஈரலோட செயல்பாடை பாதிக்கும் போது, ஈரல் செய்ய வேண்டிய வேலை சரியாக நடக்காத போது குளுக்கோஸ் அதோட மூளைக்கு போதுமான அளவு போய் சேராது. அப்பையும் அந்த மாதிரி வரும். நம்மளுடைய டயபெட்டிக் பீப்புள் இருக்காங்க இல்லைங்களா, நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் காலையில் சரியாக சாப்பிடாமல் இருந்துட்டாங்க அப்படின்னாலோ அல்லது தாமதமாக சாப்பிட்டாங்கனாலோ மூளைக்கு போக வேண்டிய குளுக்கோஸின் அளவு குறைந்து ஹைப்போகிளைசீமியா வரும். அந்த ஹைப்போகிளைசீமியானால் வர்ற அறிகுறி தான் இந்த தலை சுத்தி நோய். இது இல்லாமல் இன்னொரு ஒரு தலை சுத்தி நோய் உண்டு. பதட்டத்தில் ஓடி வேகமாக மிரண்டு ஓடும் முயல் கூண்டில் மோதி தலை திருகி கொள்ளும். தலை திருகிறது வேற, தலை சுத்தி நோய் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது வேற. தலை திருகிற முயல் உணவு எடுத்துக்கொள்வது எந்த விதத்தில் மாறாது. அது நார்மலாக சாதாரண அளவிலான உணவை எடுத்துக்கொள்ளும், சாப்பிடும். ஒரு கண் பார்வை மட்டும் பாதிக்கப்படும். எந்த பகுதி திரும்பி வானத்தை நோக்கி இருக்கிறதோ அந்த பகுதியில் கண் பார்வை மட்டும் பாதிக்கப்படும். இது பெரும்பாலும் விபத்தால் நிகழும், அல்லது பதட்டத்தில் யாராவது புது மனிதர்கள் வந்தாங்க, அல்லது ஏதாவது ஒரு தாக்குதலுக்கு உள்ளாக போகிறோம் அப்படின்னு ஒரு ஆபத்தை உணர்ந்த முயல் அது வேகமாக ஓடி கண்ணு மணி தெரியாமல் ஓடி அந்த இந்த கூண்டின் கம்பி வலையில் மோதி தலை திருகிவிடும். அந்த மாதிரியான வாய்ப்பும் நிகழ்வது உண்டு. இப்போ நம்ம இந்த தலை சுற்றி நோயின்னு சொல்லிட்டு இந்த பண்ணையாளர் கேட்ட கேள்வி பெரும்பாலும் ஹெப்பாட்டிக் காக்சிடியோசிஸாக இருக்கும். ஹெப்பாட்டிக் காக்சிடியோசிஸ்னால் ஈரலை தாக்கும் வெண்புள்ளி நோய். அதில் ஒரு வெள்ளை கலரில் அல்லது ஒரு க்ரீம் கலரில் ஒரு சின்ன பட்டாணி சைஸில் பொட்டு பொட்டா பொட்டு பொட்டா நிறைய ஈரலை ஒட்டி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதுல தலை சுற்றி நோய் வந்துச்சுன்னா அதுக்கான மருந்து தான் நம்ம பயன்படுத்துகிற சூப்பர் காக்ஸ் போன்ற மருந்துகள். சூப்பர் காக்ஸ் போன்ற மருந்துகளை அதில் பயன்படுத்துவாங்க. அது வெற்றிகரமாக குறைக்கும். ஆனால் மற்ற விபத்தினால் ஏற்படுறதெல்லாம் அது வந்து வைத்தியம் பண்ணுறது அப்படிங்கிறது பண்ணை முயல்களில் சாத்தியம் இல்லை. அது ஒரு வளர்ப்பு முயலாக இருக்குது அல்லது ஒரு செல்லப்பிராணியாக இருக்குது அப்படின்னா அதற்கு உகந்த டாக்டர் அல்லது மருத்துவமனை தொடர்பு கொண்டு அதற்கான வைத்தியத்தை செய்யலாம். இது இல்லாமல் சாதாரணமாக சளி பிடிக்கிற ஒரு முயலோட மூக்கில் இருந்து மேல் நோக்கி பரவும் அந்த இந்த கிருமி இருக்கு இல்லைங்களா, அந்த கிருமி காதையும் போய் தாக்கும். அப்பையும் காது ஒரு பக்கத்தில் திரும்பின மாதிரி முயல் ஓடி ஆடி விளையாடும். பட் உணவு உண்பதில் எந்த விதமான குறையும் இருக்காது. இப்படி பல காரணங்கள் இருக்குது. இன் ஜென்ரல் நம்ம சொல்கிறது என்னென்னா, பதட்டம் அடையும் விதத்தில் முயல் பண்ணைக்குள் எதுவும் நடக்காத மாதிரி பார்த்துக்கொள்ளுது. பெரும் இரைச்சலோ அல்லது புதிய ஆட்களோ நடமாட்டமோ வேகமான ஆட்களின் மூமெண்ட்டோ கூட இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம அறிவுறுத்துவோம். பெரிய இரைச்சல் இருக்கிற மாதிரியான வாகனங்கள் அல்லது இரைச்சலை ஏற்படுத்தக்கூடிய நாய்கள் குறைத்தல் இது போன்ற விஷயங்கள்லாம் நடக்காமல் இருந்துச்சு அப்படின்னா பதட்டத்தினால் வர்றதுன்னு குறையும். ஹெப்பாட்டிக் காக்சிடியோசிஸ் அப்படிங்கிற தடுக்கிறதுக்கான முறை பல பதிவுகளில் நம்ம சொல்லியிருக்கிறோம். இருந்தாலும் சொல்கிறோம், பெரும்பாலும் குட்டிகளில் தான் அதிகமான தாக்குதல் நடக்கும். அதுவும் தாயிலிருந்து பிரிந்த குட்டிகளுக்கு பெரும் தாக்குதல் நடக்கும். அந்த மாதிரி சமயத்தில் முழுவதுமாக உங்கள் பண்ணையில் இருக்கிற சுத்த நடவடிக்கைகள், சுகாதார நடவடிக்கைகள் சரியாக இருந்துச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அதில் அந்த கிருமி வந்து பரவுதல் குறைக்கலாம். அப்படி திரும்ப திரும்ப உங்கள் பண்ணையில் வருது அப்படின்னா அந்த சமயத்தில் நீங்கள் அந்த சூப்பர் காக்ஸ் போன்ற தடுப்பு மருந்துகளை பயன்படுத்தலாம். 1 கிராம் 1 லிட்டர் தண்ணீர் அப்படிங்கிற விகிதத்தில் பயன்படுத்தலாம். அது தொடர்ச்சியாக 5 நாட்கள் வரை பயன்படுத்த வேண்டியது இருக்கும். ஒரு இடைவெளிக்கு பிறகு ஒரு 15 நாள் இடைவெளி விட்டு மீண்டும் ஒரு 5 நாட்களுக்கு பயன்படுத்த வேண்டியது இருக்கும். இப்படி பயன்படுத்துவதன் மூலமாக உங்கள் பண்ணையில் இருக்கும் அந்த கிருமியின் லோடை குறைச்சிடலாம். குறைச்சிட்டிங்க அப்படின்னா புதிய கேஸ் வராது அப்படிங்கிறது நம்பலாம். ஆனால் அது உறுதி கிடையாது. காரணம் என்னென்னா, ஏதாவது ஒரு இடத்துல உங்கள் பண்ணையில் தீவனத்திலேயோ அல்லது குடிநீரிலேயோ இந்த பாதிக்கப்பட்ட முயல்களோட புழுக்கை அல்லது மலம் அல்லது சிறுநீர் இது போன்ற விஷயங்கள் கலக்குது அப்படின்னா அதன் மூலமாகவும் கழிவுப் பொருட்கள் கலக்குது அப்படின்னாலும் ஏதோ ஒரு தெரியாமல் கூட நடக்கலாம். அந்த மாதிரி கலக்கும் போதும் அதிலிருந்தும் அந்த பிக்கப் ஆகி மறுபடியும் பாதிக்கப்படுறதுக்கு உகந்த குட்டிகளை தேடி அது தாக்கும். அதுவும் குறிப்பாக சின்ன இளம் குட்டிகள் தாயிடமிருந்து சரியான அளவில் பால் கிடைக்காமல் ஒரு சொங்கியாக இருக்கும், அதோட வளர்ச்சி வந்து சரியாக இல்லாமல் இருக்கிற குட்டிகள் எல்லாம் இந்த நோயினால் வேகமாக தாக்கப்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் தான் சாதாரணமாக நம்ம பார்க்கிற விஷயங்கள். இது இல்லாமல் நான் காதில் நோய் தாக்குதல் தொற்று ஏற்பட்டு அதனால் தலை திருன்னு சொன்னால அதுக்கு நீங்கள் ஆன்டிபயோட்டிக் மருந்துகளை பயன்படுத்த வேண்டியது இருக்கும். இது இல்லாமல் என்செஃபலட்டோசூனோசிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோய் உண்டு. அந்த நோயிலும் இது போலத்த தலை சுற்று வரலாம். அதோடு சேர்ந்து அதோட முன்னங்கால் செயலிழந்து போகும். இருந்த இடத்துல சிறுநீர் கழித்து அதனுடைய பின்புறம் முழுவதும் ஈரமாக காணப்படும். அதற்கு வைத்தியம் வேறு. அதற்கு நீங்கள் மருத்துவர்களை அணுகி அதற்கான மருந்தை பெற்று சிகிச்சை அளிக்கலாம். இப்படி ஈரலில் வரும் சிக்கல்னால முயலின் மூளைக்கு கிடைக்க வேண்டிய குளுக்கோஸின் அளவு குறைவாக இருக்கிற மாதிரியான சந்தர்ப்பத்தினால தலை சுத்தல் வருது அப்படின்னா அந்த சமயத்தில் குளுக்கோஸ் சொல்யூஷன் குறைந்த அளவில் கொடுக்கப்படுற குளுக்கோஸ் கரைசல் ஒரு சிறிய ஒரு சப்போர்ட், ஒரு உதவியாக இருக்கும் முயலுக்கு. கிளிசரின் சொல்லப்படுற மருந்து கடையில் கிடைக்கக்கூடிய ஒரு சாதாரணமான ஒரு மருந்து 2 அல்லது 3 மில்லி குடிக்க கொடுப்பதன் மூலமாகவும் ஓரளவு அதுக்கு ஆற்றல் திரும்ப கிடச்சி முயல் நார்மலாகிறதுக்கான வழி இருக்குது. இதோட அர்த்தம் ஈரல் இருக்கிற நோய் தீரலை, ஆனால் ஈரல் செய்ய வேண்டிய வேலையினால் கிடைக்க வேண்டிய குளுக்கோஸை நம்ம வெளியிருந்து கொடுக்கறதுனால ஒரு சிறிய ஒரு உடல்நிலையில் ஏற்படுற முன்னேற்றத்தை மட்டும் பார்க்க முடியும். பட் முயலுக்கு ஈரலை தான் நோய் இருக்குது அப்படின்னா அந்த முயலுக்கு வைத்தியம் பண்ண முயற்சி பண்ணுங்கள். ஆனால் அதோடு சார்ந்திருக்கிற மற்ற முயல்களுக்கு இந்த நோய் வராமல் தடுப்பதும் வருவதற்கு முன்னால் தடுப்பு முறைகளை பயன்படுத்துவதும் தான் சரியான பண்ணையாளருடைய திறனாக நாம் பார்க்கணும். அது இல்லாமல் வர விட்ட பிறகு, நோய் தாக்குதல் ஏற்பட்ட பிறகு முயலுக்கு ஒரு ஒரு முயலாக பிடிச்சி குளிசரின் கொடுக்குறதோ அல்லது குளுக்கோஸ் கொடுக்குறதோ அல்லது வைத்தியம் பண்ணுறதோ அப்படிங்கிறது அது செல்லப்பிராணி வளர்ப்பில் சரின்னு சொல்லப்பட்டாலும் பண்ணை முயல் வளர்ப்பை பொறுத்தவரையிலையும் அது நடைமுறை சாத்தியமில்லாத ஒரு விஷயமா இருக்கிறதுனால முடிஞ்ச அளவு பண்ணையாளர்கள் தடுப்பு மருத்துவத்தை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நான் முதல்ல சொன்ன தடுப்பு மருத்துவ முறைகள் தான் நீங்கள் மறுபடியும் சொல்கிறேன் நான். இரைச்சல் இல்லாத அதிகமான ஆபத்து இல்லாத இடமா இருக்குது அப்படின்னா தலை ஏதாவது ஒரு கம்பி வலையிலோ அல்லது கதவிலோ மோதி திரும்பி விடாமல் இருப்பதற்கான வாய்ப்பை உண்டாக்கி கொடுக்க வேண்டும். இன்னொன்று, இந்த நோய் தொற்று உங்கள் பண்ணையில் மீண்டும் மீண்டும் வருகிறது அப்படின்னா, இது ஹெப்பாட்டிக் காக்சிடியோசிஸ் சொல்லப்படுற ஈரல் காக்சிடியோசிஸ் வருகிறது அப்படின்னு சொன்னால் உங்கள் பண்ணையோட சுத்த சுகாதார மேலாண்மையில் பெரும் சிக்கல் இருக்குன்னு அர்த்தம். அதை முழுவதுமாக நீங்கள் மீள் விசாரணைக்கு உட்படுத்தணும். மீள் விசாரணைன்னா மீண்டும் நீங்கள் எங்கெங்கெல்லாம் தப்பு நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத தோண்டி துருவி கவனித்து எந்த இடத்துல மலமும் உணவும் மலமும் குடிநீரும் கலக்குது அப்படிங்கிறத சரியாக கண்டுபிடிச்சு அதை தவிர்க்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபடணும். அதன் பிறகு நோய் தொற்று ஏற்பட்டு இருக்கிறது என்றால் அதை கட்டுப்படுத்துவதற்கு சூப்பர் காக்ஸ் போன்ற மருந்து, ரான் காக்ஸ் போன்ற மருந்துகளை சரியான அளவிலும் இடைவெளியிலும் பயன்படுத்த வேண்டியது இருக்கும். பயன்படுத்தி நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரலாம். இது இல்லாமல் என்செஃபலட்டோசூனோசிஸ் அப்படின்னு ஒரு வியாதி சொன்னேன். அந்த வியாதிக்கான தீர்வு கால்நடை மருத்துவர்களை அணுகி நீங்கள் பெற வேண்டியது இருக்கும்.
இது இல்லாமல் இன்னும் ஒரு நோய் சொன்னேன். அந்த விஷயம் வந்து மூக்கில் ஏற்படுகிற நோய் தொற்று மூக்கின் வழியாக காதுக்கும் செல்லும். அப்படி காதில் சென்று அதனாலும் முயல் தன்னுடைய தலையை திருப்பி வைத்துக்கொள்ளும், ஒரு சைடாக திருப்பி வச்சுக்கும். அப்போ இந்த மாதிரியான விஷயத்துக்கு அதுக்கு வேறு விதமான ஆன்டிபயோட்டிக் தெரப்பி பயன்படுத்த வேண்டியது இருக்கும். அப்போ இந்த வித்தியாசங்களை சரியாக புரிஞ்சிக்கிறதுக்கான அனுபவம் முயல் பண்ணையாளருக்கு இருக்கணும். அதை கூர்ந்து கவனிக்கிறதன் மூலமாக தான் பெற முடியும். சரியான நேரத்தில் கண்டுபிடிக்கப்படணும். இறந்து விட்டுச்சுன்னா சரியான நேரத்தில் பரிசோதனை செய்யப்படணும். பரிசோதனை செய்யப்பட்டு நிபுணர்களோட கலந்து ஆலோசித்து அவங்க சொல்கிற சரியான தீர்வு முறையை சரியான முறையில் பயன்படுத்தி எல்லா முயல் பண்ணையாளர்களும் நோய் கட்டுப்பாட்டு முறைகளை தொடரலாம் அப்படின்னு சொல்கிறேன். நன்றி.